ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my passion my home. இன்றைக்கி நம்ம சித்திரை கனி காணுதல், அதாவது தமிழ் புத்தாண்டம் சிறப்பாக வரவேற்க சித்திரை கனி காணுதலை எப்படி ஏற்பாடு பண்ணலாம், எளிமையான முறையில் எப்படி ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சித்திரை கனி காணுதலுக்கு ஒரு டேபிள் எடுத்திருக்கேன். அந்த டேபிள் மேலே வந்து சாரீ, அதாவது நம்ம வந்து மங்களகரமான நிகழ்வுக்கு போன சாரியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த சாரியை விரித்து போட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்ச பொட்டு வச்ச ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடிக்கு உங்ககிட்ட எந்த செயின் இருக்கோ அதை வந்து நீங்கள் அந்த கண்ணாடிக்கு அணிவிச்சு அதை லக்ஷ்மி தேவி போல் நம்ம பாவித்து கொள்ளணும். கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நகையெல்லாம் அணிவிச்ச பிறகு நம்ம நிறை சொம்பு அதில் கொஞ்சம் பூ எடுத்து அதை கண்ணாடிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பித்தளை தாம்பாளத்தில் நீங்கள் எல்லா ரூபா நோட்டுகளையும், இல்லை கட்டுகளாக இருந்தால் நீங்கள் கட்டுகளாக கூட வைக்கலாம். அதில் கொஞ்சமாக நாணயங்கள், ஒரு மூக்குத்தி அளவாவது நீங்கள் தங்கம் அல்லது வெள்ளியை வந்து அதில் சேர்த்து கண்ணாடிக்கு முன்னாடி வைங்க. அடுத்து சுமங்கலி பெண்கள் வந்து பயன்படுத்தும் மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள், கொம்பு மஞ்சள் இருந்தால் மிகவும் சிறப்பு, வளையல், வெற்றிலை பாக்கு, இதையெல்லாம் சேர்த்து மங்கள பொருட்களை நீங்கள் வந்து கண்ணாடி முன்னாடி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், திருநீறு. இது படைக்கும் போது நமக்கு தேவைப்படும் இல்லையா, இந்த பொருளையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து என்ன வைக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா தானிய தாம்பூலம் தாங்க. இதில் முக்கியமாக பங்கு பெற வேண்டியது கல்லுப்பு, அதுக்கு பிறகு அரிசி வகை, சிறுதானியம், நவதானியம். இதில் எந்த தானிய வகையும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒற்றை படையில் வச்சுக்கிறது மிகவும் சிறப்புங்க. அடுத்து என்ன தாம்பூலம்னு பார்த்தீங்கன்னா முக்கனிகள் கொண்ட தாம்பூலம் தாங்க. இதில் மற்ற பழங்கள் வந்து உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் மா, பலா, வாழை, எலுமிச்சை பழம், பூஜைக்கான முக்கியமான பழமும் எலுமிச்சை பழம் ஒன்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நீங்கள் சீப்பாக வச்சிங்கனாலும் பதினொன்று பதிமூணுன்னு ஒற்றைப்படையில் வச்சுக்கோங்க. இல்லை குறைவாக வச்சிங்கன்னா நீங்கள் மூன்று ஐந்துன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போது நம்ம எல்லா தாம்பூலத்துக்கும் பூக்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த கனி காணுதலை எப்போ நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தோட கடைசி நாள் சித்திரை ஒன்றாம் தேதிக்கு முந்தைய இரவு வந்து இதை நம்ம நைட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம நம்ம படுக்கை அறை அல்லது ஹால் அல்லது நீங்கள் பூஜை அறையில் கூட வச்சுக்கலாம். நம்ம எழுந்த உடனே இந்த பொருட்களை வந்து நம்ம கண்ணாடி வழியாக பார்க்கும் பொழுது அதை எப்படி நம்மளுக்கு இரட்டிப்பாக பிரதிபலிக்கிறதோ அந்த மாதிரி தமிழ் புத்தாண்டோட முதல் நாள்லேருந்து நமக்கு செல்வமும் மங்களமும் இரட்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு மனதார நினச்சிக்கிட்டு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயோ அல்லது வழிபாடு நேரத்துலேயோ நீங்கள் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் பூஜையை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அவ்வளவுதாங்க சித்திரை கனி காணுதற்கான முக்கியமான பொருட்கள் இதுதான். இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து பழங்கள், தானியங்கள் இதை வந்து நீங்கள் அதிகப்படியாக வச்சு நீங்கள் சித்திரை கனி காணுதலை வந்து வழிபடணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வழிபட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. எளிமையான முறையில் எப்படி சித்திரை கனி காணுதல் ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆண்டு அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.